இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நான் அந்த இடத்துல லீவ் எடுக்க முடியாது. எல்லாருமே சோல்ஜர் சோல்ஜர்ஸ் சொல்றாங்க. ஃபேமிலியோட சோல்ஜர்ஸே நாங்க தான் சார். ஆக்சுவலா ஃப்ரண்ட் லைன்ல நாங்க நின்றுட்டு இருக்கோம், நீங்க எல்லாரும் சேஃபா இருக்கீங்க அப்படின்றதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றோம் கண்டிப்பா, நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. ஆனா நீங்க ஒரு பாயிண்ட்ல எங்களை புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்க காம்படிஷன்ல பணம் தான் சார் லைஃபே. சீரியஸா என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைன்னா எதிர்க்க நின்று பேசுனவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க சார் ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு இந்த வேலையால் அவள் லைஃபை இழந்துட்டு இருக்கா சார். அவள் ரெண்டு பிள்ளைங்களையும் லைஃப்பையும் விட்டுருக்கா அவள்.
ஆக்சுவலா சார் எனக்கு வந்து நான் மேரேஜ் ஆகலைன்னு சொன்னேன் சார்.
வேலைக்கு போகிறான்னு சொல்லிட்டு சந்தேகம் சந்தேகம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டே பேசுகிறது தான் சார். இவங்களுக்கு எனி டைம் கால் வருது, ஃபோன் பேசுகிறேன், என்ன பேசுகிறேன், இப்படியே வீக்லி. இவளுக்கு 2011 நான் மேரேஜ் பண்ணி வச்சேன். அவள் மேரேஜ் இது 2 இயர்ஸாக வீட்டில் தான் சார், என் கூட தான் சார் இருக்கா அவள். பையன் 8th படிக்கிறான், பொண்ணு 6th படிக்கிறான். அவங்க எங்கள் கூட அனுப்பவே இல்லை பிள்ளைங்கள. நாங்கள் ஒரு பிள்ளைங்களாச்சும் கூப்பிடுன்னு சொல்லி கேட்டோம் சார். இன்றைக்கி பிள்ளைங்க லைஃப் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கா சார் அவள்.